Hello friends, welcome to Job Confirm Alert. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து மெட்ராஸில் இருந்து உயர் நீதிமன்றத்தில் வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பதவியின் பெயர், காலி பணியிடங்கள் எவ்வளோன்னு பார்ப்போம். சரியா? ஒன்று பாருங்கள், நகல் பரிசோதகர் 60 வேக்கன்சி இருக்குது. 2 நகல் வாசிப்பாளர் 11 காலி பணியிடம். சரியா? 3 முதுநிலை கட்டளை நிறைவேற்றுனர் 100 வேக்கன்சி. 4 இளநிலை கட்டளை நிறைவேற்றுனர் 242 வேக்கன்சி இருக்குங்க. 5 கட்டளை எழுத்தர் 1 வேக்கன்சி. 6 ஒளிப்பட நகல் எடுப்பவர் 53 வேக்கன்சி. 7 ஓட்டுநர் 27. 8 நகல் பிரிவு உதவியாளர் பாருங்கள் 16 வேக்கன்சி. 9 அலுவலக உதவியாளர் 638 வேக்கன்சி. 10 தூய்மை பணியாளர் 202 வேக்கன்சி. 11 தோட்டப் பணியாளர் கார்டன் 12 வேக்கன்சி. 12 இரவு காவலர் 489 வேக்கன்சி. 13 இரவு காவலர் மற்றும் மசால்சி 85 வேக்கன்சி. 14 காவலர் மற்றும் மசால்சி 18 வேக்கன்சி. 15 தூய்மை பணியாளர் மற்றும் மசால்சி 1 வேக்கன்சி. 16 வாட்டர்மேன் வாட்டர் உமன் 2 வேக்கன்சி. 17 மசால்சி 402 வேக்கன்சி. சரியா? எக்ஸாமினர் பணிக்கு விண்ணப்பிக்க அரசு அங்கீகாரம் பெற்ற கல்வி நிறுவனத்தில் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சரியா? ரீடர் பணிக்கு பாருங்கள், அதுக்கும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி தான். சரியா? சீனியர் ப்ரீ அதுக்கும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து ஜூனியர் ப்ரீ ப்ரோசஸ் சர்வர் பணிக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ப்ரோசஸ் ரைட்டர் இப்பணிக்கும் அரசு அங்கீகாரம் பெற்ற 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? ஜெராக்ஸ் ஆப்ரேட்டர் பாருங்க, அதுக்கும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி தான். சரியா? அடுத்த போஸ்ட்டு டிரைவர். டிரைவருக்கு வந்து மோட்டார் வெஹிக்கிள் வந்து லைசன்ஸ் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. காப்பி ரைட் அட்டெண்டர் பணிக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா வந்து சைக்கிள் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். அதுக்கடுத்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கும் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி தான், அதுக்கும் சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. சரியா? அடுத்து கிளீனர்ஸ் ஒர்க்கர் பணிக்கு தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கார்டனர் பணிக்கும் தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வாட்ச்மேன் பாருங்கள், பணிக்கு தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து நைட் வாட்ச்மேன் மலாசி பணிக்கு விண்ணப்பிக்க தமிழில் எழுதி படிக்க தெரிந்திருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வாட்ச்மேன் பாருங்கள், பணிக்கு விண்ணப்பிக்க தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும்னு தான் சொல்லியிருக்காங்க. அடுத்து வாட்டர்மேன் பணிக்கு தமிழில் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மலாசி பணிக்கு தமிழில் எழுத படிக்க தெரிந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. சம்பள விவரம் பார்ப்போம். நகல் பரிசோதகர், நகல் வாசிப்பாளர், முதுநிலை கட்டளை நிறைவேற்றினர், ஓட்டுநர் பணியாளர்களுக்கு 19,500லேருந்து 71,900. சரியா? இளநிலை கட்டளை நிறைவேற்றினர், கட்டளை எழுத்தர், கட்டளை பணியாளருக்கு 19,000லேருந்து 69,900 வரைக்கும். சரியா?
அடுத்து ஒளிப்பட நகல் எடுப்பவருக்கு 16,600லேருந்து 60,800 வரைக்கும். நகல் பிரிவு உதவியாளர், அலுவலக உதவியாளர், தூய்மை பணியாளர், தோட்டப் பணியாளர், இரவு காவலர், இரவு மற்றும் மசால்சி, தூய்மை பணியாளர் மசால்சி, வாட்டர்மேன், வாட்டர் உமன் மசால்சிக்கு வந்து 15,700லேருந்து 58,100 வரைக்கும் சம்பளம். சரியா? வயது வரம்பு பாருங்கள். பணிக்கு விண்ணப்பிக்க 1/7/2024 அன்று 32 வயதுக்குள் இருக்க வேண்டும். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி 5 ஆண்டுகளும், MBC, MBC DNG, MBC backward class பிரிவுகளுக்கு 3 ஆண்டுகளும் வயது வரம்பில் தளர்வு உண்டு. சரியா? விண்ணப்ப கட்டணம் பாருங்கள், ரூபாய் 550. இருப்பினும் எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, எஸ்டி, மாற்றுத்திறனாளி மற்றும் விதவைகளுக்கு கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்கு உண்டு. தேர்வு செயல்முறை: விண்ணப்பதாரர்கள் எழுத்துத் தேர்வு, நேர்காணல் சரிபார்ப்பு, சான்றிதழ் சரிபார்ப்பு மூலம் தேர்வு செய்யப்படுவார்கள். சரியா? விண்ணப்பிக்கும் முறை பாருங்கள். தகுதி மற்றும் விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்கும் விரும்புவோர் சென்னை ஹைகோர்ட் தேர்வாணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் மட்டும் விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். தேர்வுக்கான கடைசி தேதி பாருங்கள், விண்ணப்பிக்க 27/5/2024. சரியா? அதுக்குள்ளே விண்ணப்பிச்சிருங்க. தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே.